Hi friends, முக்கியமான மூணு டாபிக்ஸை இந்த பதிவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, சின்னவருக்கு செக் வைத்த அண்ணாமலை ஒரு கேள்விக்குறி வந்து போட்டிருக்கேன். இது ஃபர்ஸ்ட் டாபிக். தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காரு. அந்த அறிக்கையில் என்ன குறிப்பிட்டிருக்காருன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது ஆண்டுக்கான முதலமைச்சர் கோப்பை இருக்கு பார்த்தீங்களா, அந்த விளையாட்டு போட்டிகள், அதற்கு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணக்கூடிய அந்த நிகழ்வை தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சர் udhayanithi ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வச்சிருக்காரு. அதில் பார்க்கும்போது பயங்கர ஷாக்கிங்காக வந்து இருக்கு. பன்னெண்டு வயசுல இருந்து பத்தொன்பது வயசு வரைக்கும் ஒரே பிரிவில் வந்து வச்சிருக்காங்க. வயது வரம்ப பன்னெண்டுல இருந்து பத்தொன்பது வரைக்கும் ஒரே கேட்டகரியில வந்து வச்சிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா நேஷனல் கேம்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதனுடைய சிஸ்டத்துக்கு முற்றிலும் எதிர் எதிரானது. இங்க நேஷனல் கேம்ஸை பொறுத்த வரைக்கும் அங்கே வந்து வயது வரம்பை வந்து எப்படி தெரியுமா பிரிச்சிருப்பாங்க, பதினொன்னுல இருந்து பதினாலு இது ஒரு கேட்டகரி, பதினாலு வயசுல இருந்து பதினேழு வயசு வரைக்கும் ஒரு கேட்டகரி, பதினேழு வயசுல இருந்து பத்தொன்பது வயசு ஒரு கேட்டகரி. இது மாதிரி இப்போ ப பன்னெண்டுல இருந்து பத்தொன்பது வயசையே மூணு கேட்டகரியா வந்து பிரிச்சிருப்பாங்க. அந்தந்த வயசுல இருக்கிறவங்க அந்தந்த கேட்டகரியில தான் வந்து மோத முடியும். இதுதான் கரெக்டான ஒரு சிஸ்டம். ஆனா தமிழக அரசாங்கம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு வயசுல இருந்து பத்தொன்பது வயசு வரைக்கும் வயது வரம்ப ஒரே பிரிவுல வச்சிருக்காங்க. எப்படி பன்னெண்டு வயசுல இருக்கக்கூடிய ஒரு பையன் பத்தொன்பது வயசுல இருக்கக்கூடிய ஒரு பையனோட எப்படி வந்து போட்டியிட முடியும்? இது வந்து சமத்துவமா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கேள்வி எழுப்பியிருக்காரு. இப்படி வந்து கேம்ஸை வந்து கண்டக்ட் பண்ணீங்க அப்படின்னா ஒருவேளை இந்த பன்னெண்டு வயசு பையன் பத்தொன்பது வயசு பையனோட போட்டி போட்டு தோல்வி அடையக்கூடிய ஒரு சூழல் வந்துச்சுன்னா விளையாட்டு மீதே அவனுக்கு வந்து வெறுப்பு வந்துடும். அதன் பிறகு எந்த போட்டியிலையும் கலந்துக்க மாட்டான். ஒரு நெகட்டிவான ஒரு மைண்ட் செட் அவனுக்கு வந்துடும். அதனால நேஷனல் கேம்ஸ் எப்படி வந்து ஒரு சிஸ்டத்தை ஃபாலோ பண்ணுறாங்களோ, பதினொன்னுலேருந்து பதினாலு ஒரு கேட்டகரி, பதினாலுலேருந்து பதினேழு ஒரு கேட்டகரி, பதினேழுலேருந்து பத்தொன்பது ஒரு கேட்டகரி, இந்த சிஸ்டத்தை ஃபாலோ பண்ணுறாங்களே, இதையே தமிழக அரசாங்கம் ஃபாலோ பண்ணணும். udhayanithi ஸ்டாலின் அவர்கள் தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்காரு. ஒரு விளையாட்டுத்துறை மினிஸ்டருக்கு இது மாதிரியான பிரச்சனைகள் வந்து அவருக்கு வந்து தெரியாதா அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் udhayanithi ஸ்டாலின் அவர்களை கண்டித்து ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காரு. இதை நம்ம பார்க்க முடியுது. இந்த டாபிக் தமிழக அரசியலில் டாக் ஆஃப் the டவுனா மாறி இருக்கு. டாபிக் ஒன்று இதுதான். டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, arnab கோஸ்வாமி இருக்காரு பார்த்தீங்களா, republic tv இருக்குல்ல, அதனுடைய ஹெட் arnab கோஸ்வாமி அவர்கள் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. அந்த வீடியோ இன்னைக்கு வந்து ஒரு பெரிய பேசு பொருளாக வந்து மாறி இருக்கு. பங்களாதேஷில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள் இருக்கு பார்த்தீங்களா, அதை பற்றி அந்த வீடியோவில் வந்து பேசியிருக்காரு. rahul காந்தி அவர்கள், நம்ம எதிர்க்கட்சி தலைவர் rahul காந்தி அவர்கள் சில மாதங்களுக்கு முன்பாக வெஸ்டர்ன் யூரோப் கண்ட்ரீஸ்க்கு வந்து போய் சேவ் டெமோக்ரஸி, இந்தியாவுடைய டெமோக்ரஸி வந்து கெட்டு போயிருக்கு, அதனால சேவ் டெமோக்ரஸி அப்படின்னு வெளிநாட்டுக்கு போய் வந்து பேசினாரு. வெளிநாடுகள் இந்தியாவுடைய டெமோக்ரஸி விஷயத்துல டெமோக்ரஸி வந்து இந்தியாவில் மீறப்படுது, அதில் வந்து இன்வால்வ் ஆகணும், அதில் வந்து தலையிட்டு நீதியை வந்து வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி rahul காந்தி அவர்கள் பேசியிருந்தாரு. arnab கோஸ்வாமி என்ன சொல்றாருன்னா, வெளிநாடுகள் குறிப்பாக யூரோப்பியன் கண்ட்ரீஸு, அமெரிக்கா இருக்குது பார்த்தீங்களா, அவங்க இன்னொரு நாட்டுடைய டெமோக்ரஸியில் தலையிட்டா இன்னைக்கு பங்களாதேஷில் என்ன நிலைமை வந்திருக்கோ அந்த நிலைமை தான் நம்ம நாட்டுக்கும் ஃபியூச்சரில் வரும் அப்படின்னு arnab கோஸ்வாமி அவர்கள் பேசியிருக்காரு. பங்களாதேஷில் நடக்கக்கூடிய அந்த போராட்டம் இருக்குது பார்த்தீங்களா, ஷேக் ஹசீனாவுடைய government western Europe countries, America இவங்க கூட ரொம்ப இணக்கமாக வந்து இருந்தாங்க. அவங்க கிட்ட கேட்டு தான் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுத்துக்கிட்டு வந்து இருந்தாங்க. அப்போ வெஸ்டர்ன் யூரோப் கண்ட்ரீஸு, அமெரிக்கா வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, அமைதியாக போராட்டம் வந்து நடந்துட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து தலையிடக்கூடாது, அந்த அமைதியாக நடக்கக்கூடிய போராட்டத்தை வந்து தடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்போவே ஷேக் ஹசீனாவுடைய கவர்மெண்ட்டு ஆரம்பத்திலேயே இது மாதிரியான அந்த போராட்டங்கள்லாம் வந்து தடுத்திருந்தாங்க அப்படின்னா இன்னைக்கு இந்த நிலைமை வந்திருக்காது. அமெரிக்காவுடைய டீப் ஸ்டேட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, டீப் ஸ்டேட் ஃபோர்ஸஸ் மற்றும் யூரோப்பியன் கண்ட்ரிஸுடைய பேச்சை கேட்டு விட்டுட்டாங்க. இன்னைக்கு வந்து நிலைமை இப்படி ஆயிருக்கு. அதனால தான் வெளிநாடுகளுடைய அந்த குறுக்கீடு ஒரு நாட்டுக்குள்ளே வந்து இருக்கக்கூடாது, ஒரு நாட்டுடைய டெமோக்ரஸிக்குள்ளே வந்து இருக்கக்கூடாது. ராகுல் காந்தி அவர்கள் வெளிநாட்டுக்கு போய் வந்து இப்படி வந்து பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு arnab கோஸ்வாமி அவர்கள் பேசி வீடியோ வெளியிட இப்போ இந்த டாபிக் வந்து டிபேட்டான டாபிக்காக மாதிரி இருக்கு. பாஜகவினர் arnab கோஸ்வாமி அவர்களுடைய வீடியோவை இண்டி கூட்டணிக்கு ஷேர் பண்ணி இப்போ இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க அப்படின்னு கேள்விகள் எழுப்புறாங்க. இது ரெண்டாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, வெஸ்ட் பெங்காலுடைய சீஃப் மினிஸ்டர் மம்தா பானர்ஜி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல அவசியமா பார்க்கணும். ஏன்னா வெஸ்ட் பெங்கால் அப்படிங்கிறது பங்களாதேஷோட பார்டரை வந்து ஷேர் பண்ணக்கூடிய இந்திய மாநிலம். முன்னாடி இது மாதிரி பங்களாதேஷில் கலவரம் வெடிச்சப்ப மம்தா பானர்ஜி அவர்கள் என்ன தெரியுமா சொன்னாங்க? அங்கே பாதிக்கப்பட்டவங்க இங்கே வாங்க, வெஸ்ட் பெங்காலுக்கு வாங்க, நாங்கள் வந்து உங்களுக்கு அடைக்கலம் தரோம் அப்படின்னு வந்து சொன்னாங்க. நம்ம கூட கேட்டிருந்தோம், இது ஸ்டேட் சப்ஜெக்ட் கிடையாது, இது சென்டர் சப்ஜெக்ட். யாரை வந்து அகதிகளாக வரவங்களை ஏற்றுக்கணும் ஏற்றுக்கக்கூடாது அப்படிங்கிறத மாநில அரசு முடிவு பண்ண முடியாது, மத்திய அரசு தான் முடிவு பண்ண முடியும் அப்படின்னு நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா மம்தா பானர்ஜி அவர்கள் இப்போ என்ன தெரியுமா குறிப்பிட்டிருக்காங்க? மத்திய அரசாங்கம் என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குதோ அதை கேட்டு தான் நாங்கள் வந்து செயல்படுவோம், அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுபடி நாங்கள் நடந்துக்குவோம். இந்த விவகாரத்தில் பங்களாதேஷில் நடக்கக்கூடிய இந்த இஷ்யூ இருக்குது பார்த்தீங்களா, அந்த விவகாரத்தில் சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன சொல்லுதோ அதை கேட்டு நடந்துக்குவோம் அப்படின்னு மம்தா பானர்ஜி அவர்கள் குறிப்பிட்டிருக்காங்க. இப்போ இந்த வீடியோ பார்க்குறவங்க என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, வீடியோவை டக்குன்னு பாஸ் பண்ணிட்டு வெளியில் போயிட்டு மழை வருதா அப்படின்னு பாருங்க. ஏன்னா மம்தா பானர்ஜி அவர்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன சொல்லுதோ அதை கேட்டு நாங்கள் நடந்துக்குவோம் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அதனால சொன்னேன். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.